அனைவருக்கும் வணக்கம். நான் nandhini. கன்னட நடிகர் darshan தனது ரசிகரையே கொடூரமா கொன்றிருக்காரு. இதற்கு காரணமா இருந்திருக்காங்க அவருடைய காதலி பவித்ரா கவுடா. கொலை செய்யப்பட்ட ரேணுகா சுவாமியோட பிரேத பரிசோதனை அறிக்கையும் தற்போது வெளியாகி இருக்கு. அதுல பல திடுக்கிடும் தகவல்களும் இடம்பெற்றிருக்கு. சினிமாவையே மிஞ்சக்கூடிய அளவுக்கு பல ட்விஸ்ட்கள் இந்த சம்பவத்துல அரங்கேறி இருக்கு. இருந்தாலும் ரசிகர் கூட்டம் கொலைகாரனை கொண்டாடிட்டு இருக்காங்க. நடந்தது என்ன, இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். கன்னட நடிகர் darshan, இவருடைய காதலி மற்றும் நடிகை தான் பவித்ரா கவுடா. தற்போது கொலை செய்யப்பட்டிருக்கிறவர் ரசிகர் renuka swamy. பவித்ரா கவுடா பத்தி சோசியல் மீடியாவில் தரக்குறைவான கருத்துக்களை renuka swamy வெளியிட்டாராம். இது பத்தி பவித்ரா கவுடா நடிகர் darshan கிட்ட சொல்லியிருந்திருக்காங்க. இந்த சூழலில் தான் திடீர்னு renuka swamy சித்திரதுர்காவில் இருக்கிற தனது வீட்டிலிருந்து மாயமாகி இருக்கார். அவர் பெங்களூருல இருக்கிற ஒரு கால்வாயில பிணமா மீட்கப்பட்டிருக்கார். பெங்களூரு கால்வாயில கிடந்த அவரோட உடலை நாய்கள் கவ்வி இழுக்கிறத பார்த்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. இதனை அடுத்து போலீசார் போயிட்டு ரேணுகா சுவாமியோட உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. மேலும் இது பற்றி விசாரிக்கிறதுக்கும் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரிக்கும் போதுதான் ரசிகர் ரேணுகா சுவாமியோட கொலை வழக்குல நடிகர் darshanுக்கு தொடர்பு இருக்கிறது தெரிய வந்தது. அவர்தான் 3 பேருக்கு தலா 5 லட்சம் ரூபாயை கொடுத்து அவரை கடத்திக்கிட்டு வந்து கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. அதன்படி ஒரு கும்பல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரேணுகா சுவாமியை கடத்திக்கிட்டு வந்து பெங்களூருல ஒரு கார் ஷெட்டில் அடைச்சு வச்சு சித்திரவதை பண்ணி அவரோட உடலை கால்வாயில வீசிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியுது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் இருக்கிற லட்சுமி வெங்கடேஸ்வரா லே அவுட்ல வசித்து வந்தவர் தான் renuka swamy. இவர் darshanோட தீவிர ரசிகர். அங்க இருக்கக்கூடிய மருந்து கடையில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இவருக்கு சமீபத்துல தான் திருமணமான நிலையில இவருடைய மனைவி தற்போது 3 மாத கர்ப்பிணியா இருக்காங்க. நடிகர் darshan எடுத்துக்கிட்டோம்னா அவர் திருமணமானவர். இருந்தாலும் மனைவி விஜயலட்சுமியை பிரிந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவங்களுக்கு 15 வயதுல ஒரு மகன் இருக்காரு. விஜயலட்சுமியும் darshanும் பிரிந்து வாழ்ந்து வர்றதுனால நடிகை பவித்ரா கவுடாவோட ரிலேஷன்ஷிப்ல இருக்காரு darshan. இந்த நிலையில தான் முதல் மனைவியை darshan பிரிந்ததுக்கு காரணமே நடிகை பவித்ரா கவுடா தான் அப்படின்னு சொல்லிட்டு renuka swamy நினைச்சிட்டு இருந்திருக்காரு. இதனால பவித்ரா கவுடாவை பத்தி இன்ஸ்டாகிராம்ல, உன்னாலதான் எங்க அண்ணன் அவருடைய மனைவியை துரத்திட்டாரு, எங்க அண்ணனோட வாழ்க்கைய கெடுத்தவளே நீதான், நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல மெல்ல ஆரம்பிச்சு ஒரு கட்டத்துக்கு மேல வரம்பு மீறி இருக்காரு renuka swamy. ஆபாசமான செய்திகளை சமூக வலைதளங்கள்ல அவர் வந்து பதிவிட்டாராம். அது போக தன்னுடைய ஆபாசமான போட்டோக்களை பவித்ராவுக்கு renuka swamy இன்ஸ்டாகிராம்ல அனுப்புனதாகவும் சொல்லப்படுது. ரசிகர் ரேணுகா சுவாமியோட இந்த செயலால கோபமடைந்த பவித்ரா அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. இதற்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, சித்ரதுர்காவில் இருக்கிற தர்ஷனுடைய ரசிகர்கள் மன்ற தலைவர் ராகவேந்திராவை தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. ரேணுகாசுவாமி எப்படியாவது கண்டுபிடிக்க வேண்டும்னு அவர்கிட்ட உதவி கேட்கிறாங்க. கடந்த ஜூன் 8ஆம் தேதி ரேணுகாசுவாமியை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. நடிகர் தர்ஷனை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ரேணுகாசுவாமியை சித்ரதுர்காவிலிருந்து பெங்களூருக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க. முதலில் நடிகரை பார்க்க போறோம் அப்படிங்கிற ஆசையில தான் ரேணுகாசுவாமி கார்ல ஏறி இருக்காரு. ஆனா அங்க இருக்கிறவங்களையெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் ஒரு பயத்தோட தான் பெங்களூருக்கு வந்திருக்காரு ரேணுகாசுவாமி. அங்கு வந்ததுக்கு அப்புறமா நடிகர் தர்ஷனுடைய நெருங்கிய நண்பர் வினய் அப்படிங்கிற ஒருத்தருடைய சொந்தமான இடத்துக்கு தான் ரேணுகாசுவாமி கொண்டு செல்லப்பட்டிருக்காரு. அன்றைய தினம் இரவு 8 மணி அளவில் அந்த இடத்துக்கு நடிகர் darshan வர்றதும், பிறகு விடியற் காலையில 3 மணிக்கு அங்கிருந்து வெளியேறுவதும் அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சியில பதிவாகி இருக்கு. darshan மற்றும் பவித்ரா இணைந்து ரேணுகா சுவாமிய கொடூரமா தாக்கியதா சொல்லப்படுது. பவித்ரா ரேணுகா சுவாமிய செருப்பால் அடிச்சிருக்கிறதாகவும், இன்னொரு பக்கம் darshan பெல்ட்டை வைத்து கொடூரமா தாக்கியதாகவும் சொல்லப்படுது. இவர்கள் இல்லாம பக்கத்துல இருந்தவங்களும் இரும்பு ராட், தடி, மரக்கட்டைகளை கொண்டு ரேணுகா சுவாமியை தாக்கியிருக்காங்க. இறுதியில அவரை சுவரை நோக்கி தள்ளி இருக்காங்க. அப்போது தலை பலமா சுவற்றில் மோதிய நிலையில ரேணுகாசுவாமி அங்கேயே அப்படி மயங்கி உயிரிழந்திருக்காரு. ரேணுகாசுவாமி உயிரிழந்ததை தொடர்ந்து அங்கு வீட்டில் வேலை செய்யக்கூடிய பவன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் தர்ஷனுக்கு இதை பற்றி தகவல் கொடுத்திருந்திருக்காரு. ஆனா அந்த நேரத்துல நிலைமையை சமாளிக்கிறதுக்கு ஒரு 30 லட்சம் ரூபாய் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு darshan கிட்ட கேட்டு வாங்கியிருக்காரு. தர்ஷனும் அந்த பணத்தை கொடுத்திருக்காரு. அப்போதுதான் அங்கு வேலை செய்யக்கூடிய பவன் போலீசாரை தொடர்பு கொண்டு பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில இப்படி ஒரு கொலை நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான புகாரை கொடுக்கிறாரு. இதுல என்னன்னா, முதலில் இந்த கொலை பழியை ஏற்று கிரிநகரை சேர்ந்த கார்த்திக் அப்படிங்கிற ஒருத்தர் தான் சரணடைகிறதுக்கு முன் வந்திருக்காரு. இதற்காக அவருக்கு முதலில் 5 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருந்திருக்கு. சில நாட்களுக்கு அப்புறமா 25 லட்சம் தருவதா வாக்குறுதியும் கொடுத்திருந்திருக்காங்க. இருந்தாலும் போலீசார் நடத்தின தீவிர விசாரணையில இந்த கொலையில நடிகர் தர்ஷனுக்கு தான் முழு தொடர்பும் இருக்கு அப்படிங்கிற உண்மையே தெரிய வருது. இந்த நிலையில தான் இறந்து போன ரசிகர் ரேணுகா சுவாமியோட பிரேத பரிசோதனை அறிக்கை விவரமும் வெளியாகியுள்ளது. அதுல ரேணுகா சுவாமியோட தலை, வயிறு, மார்பு உள்பட பிற உடல் உறுப்புகள்ல காயங்கள் அதிகமா இருந்திருக்கு. ரத்தம் வடிய வடிய அவரை சித்திரவதை செஞ்சிருந்திருக்காங்க. அவருடைய தலைய வாகனம் மற்றும் சுவர் மீது இடித்துள்ளதற்கான அனைத்து அடையாளங்களும் இருக்குது. மொத்தம் 15 இடங்கள்ல காயங்கள் உள்ளது. பெல்ட் உள்ளிட்டவற்றால தாக்கியதற்கான அடையாளங்களும் இருக்குது அப்படின்னுட்டு அந்த அறிக்கையில தெரிய வந்திருக்கு. இந்த கொலை தொடர்பா நடிகர் darshan, அவருடைய காதலி பவித்ரா கவுடா, தர்ஷனின் ரசிகர் மன்றத்தை சேர்ந்த சில முக்கிய நிர்வாகிகள்னு 15க்கும் அதிகமானோர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த விஷயம்தான் கர்நாடகாவில் பரபரப்பை கிளப்பி இருக்கு.
33 வயதான ரேணுகா சுவாமியை கொடூரமாக கொலை செய்தது அந்த மாநிலத்தையும் தாண்டி தேசிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தி உள்ளது. தன்னுடைய தீவிர ரசிகரையே கொன்றிருக்காரு நடிகர் darshan. அதிலும் கொடுமை என்னன்னா, அவருடைய ரசிகர்கள் அவர் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு வேற இருக்காங்க. பெங்களூரு அன்னபூர்ணேஸ்வரி நகர் போலீஸ் ஸ்டேஷன்ல வைத்து தான் நடிகர் தர்ஷனை போலீசார் விசாரணை மேற்கொண்டாங்க. அப்போது பெங்களூரு போலீசாருக்கு எதிராகவே நடிகர் தர்ஷனுடைய ரசிகர்கள் திரும்பினாங்க. அதாவது நடிகர் தர்ஷனை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆதரவா போராட்டங்கள் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல darshan அப்படிங்கிற ஹேஷ்டேக் போட்டு கருத்துக்களை பதிவிட ஆரம்பிச்சுட்டாங்க. darshan கிட்ட விசாரணை நடத்தக்கூடிய அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல தினமும் பல ரசிகர்கள் கூட்டம் போட ஆரம்பிச்சிருந்திருக்காங்க. இதனால அந்த போலீஸ் நிலையத்தை சுத்தி கிட்டத்தட்ட 200 மீட்டர் தூரத்துக்கு 144 தடை உத்தரவை போட்டுட்டாங்க. ஆனாலும் கூட ரசிகர்கள் தொடர்ந்து அங்கு கூட்டம் கூடிட்டே இருந்திருக்காங்க. இதனால போலீசார் என்ன பண்ணாங்கன்னா, ரசிகர்கள் மீது லேசான தடியடி நடத்தியிருக்காங்க. ரசிகர்கள் மற்றும் மீடியாக்களை சமாளிக்கக்கூடிய வகையில பெங்களூரு போலீசார் அந்த அன்னபூர்ணேஸ்வரி நகர் போலீஸ் நிலையத்தையே துணி போட்டு மூடி இருந்திருக்காங்க. ஒரு போலீஸ் நிலையத்தை மீடியா ரசிகர்களுக்கு பயந்து துணி போட்டு மறைக்கிறது அப்படிங்கிறது பெங்களூரு வரலாற்றுல இதுதான் முதல் முறை. தமிழில் வெளியாகக்கூடிய பெரும்பாலான படங்களை கன்னடத்துல ரீமேக் பண்றது வழக்கம். அதிலும் நடிகர் கணேஷ், darshan இவங்கெல்லாம் ஒரு தமிழ் படத்தை கூட விட்டு வைக்க மாட்டாங்களாம். பிதாமகன் படத்தோட ரீமேக்ல கூட darshan தான் சூர்யா ரோல்ல நடிச்சிருப்பாரு. எப்படி தமிழ்நாட்டில் ஆட்டோக்கல்ல ரஜினியோட போட்டோலாம் இருக்கிற மாதிரி அங்க தி பாஸ் அப்படின்னு போட்டுட்டு தர்ஷனுடைய போட்டோவை நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தர்ஷனுக்கு ரசிகர் பட்டாளம் அங்க இருக்குது. ஆனா இவர் பல முறை இதற்கு முன்பாகவே பார்த்தீங்கன்னா கைதாகி இருக்கார். விஜயலட்சுமி அப்படிங்கிற பெண்ணை, அவங்க தான் முதல் மனைவி, 2000ஆம் ஆண்டு தான் திருமணம் பண்றாரு. அதற்கப்புறமா அவங்கள துன்புறுத்தின வழக்குல darshan ஏற்கனவே கைதாகி இருக்காரு. இதுக்கப்புறமா ஹோட்டல் ஊழியரை தாக்கிய வழக்குல தொடங்கி பல வழக்குகளில் இந்த மாதிரி கைதாகி இருக்காரு. இதெல்லாம் போக தற்போது உச்ச கட்டமா தன்னுடைய ரசிகரையே கொலை பண்ணியிருக்காரு darshan. இருந்தாலும் அவரை சேலஞ்சிங் ஸ்டார், தி பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் இன்னுமே அவரை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. மனைவியை அடிச்சு துன்புறுத்தக்கூடிய ஒருவர் ரசிகரையே கொலை செய்யக்கூடிய ஒருத்தரை தான் தற்போது ஹீரோவா கொண்டாடிட்டு இருக்காங்க.
எந்த நடிகர் யாரோடு வாழ்ந்தா நமக்கு என்ன? அவங்களோட படங்களை பிடிச்சதுன்னா பார்க்கலாம், இல்லைன்னா விட்டுட்டு போயிடலாம். தேவையில்லாமல் அவங்கள பற்றி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அவர்களுடைய பர்சனல் லைஃபுக்கும் ரசிகர்களோட அட்வைஸு தேவையில்லை. அவரவர் வாழ்க்கை அவர்களுக்கு. darshan பவித்ரா விஷயத்தில் பர்சனல் அட்டாக் பண்ணியிருக்காரு renuka swamy. அதை சாதாரணமாக எடுத்துக்க முடியாது தான்.
அதுக்கு அவரை பிளாக் பண்ணியிருக்கலாம், போலீஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுத்திருக்கலாம். அதை விட்டுட்டு சர்ச்சைக்கு பெயர் போன darshan கிட்ட அதை சொல்லி அவரும் ஹீரோயிசத்தை காட்ட இப்போ அநியாயமா ஒரு உயிர் போயிடுச்சு. ஆக தனுஷ் விவாகரத்து வாங்கினா என்ன, நயன்தாரா எப்படி குழந்தை பெத்தா என்ன, யாரு யாரை கல்யாணம் பண்ணினா என்ன, அவரவர் வாழ்க்கை அவங்களுக்கு, அதை எப்படி வாழணும்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் இன்னும் 100 ரேணுகா சுவாமிகள் இப்பவும் போனை தட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.